ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியமான அற்புதமான ஒரு லட்டு தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த தினை லட்டு தாங்க. இதுக்கு நம்ம தினை அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 டைம் வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஊற வச்சுட்டு அதை இந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லாக வந்து இருத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் தண்ணி இருத்து எடுத்தால் தான் இது வந்து நல்லா மாவு வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி இருத்து எடுத்துட்டு நல்லா ஒரு காட்டன் துணியில் போட்டு அதை வந்து லைட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. 2 மணி நேரம் ஊற வைங்க, அரை மணி நேரம் உலர்த்துங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம கடாயை நல்லா காய வச்சுக்கிறோம். காய வச்சுட்டு கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பை வந்துட்டு நீங்கள் அதில் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்தியான சூப்பரான ஒரு லட்டு தான். இந்த லட்டுவை நீங்கள் டெய்லி கூட குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு வந்து சூப்பராக வந்து அவங்க வந்து சாப்பிட்றதுக்கும் சரி அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் சரி ரொம்பவே வந்து அற்புதமானது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவு காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஒட்டவே வரலை. இப்படி பக்குவம் நம்மளுக்கு போதும். ஏன்னா இந்த அரிசி வந்து நல்லா கொஞ்சம் உணர்ந்தா போதும். வெயிலில் காய வச்சுறாங்க, தயவு செய்து அதை சொல்ல மறந்துட்டேன். வெயிலில் காய வச்சிடாதீங்க. இப்போ நம்ம வந்துட்டு மிக்சியில் போட்டு வந்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு பவுட்ரு அளவுக்கு வந்து அரைஞ்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்துட்டு கரகரப்பு தன்மையே இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டாவது ட்ரிப் அரைக்கையில் இந்த பாசிப்பருப்பையும் நீங்கள் அதிலேயே போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறங்க. பாருங்கள், நல்ல ஒரு பவுட்ருங்க, கொரகரப்பு கூட இல்லைங்க. அப்படி ஒரு நல்ல பவுட்ராக நல்லாவே அரைஞ்சிருது. மிக்சியில் போட்டிங்கனாவே போதும். இப்போ நாம் இதில் வந்து பாதாம் முந்திரி இதெல்லாம் போட்டு ஒரு கடாயில் போட்டுட்டு கொஞ்சமாக நெய் விட்டு இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து நம்ம வந்து அந்த மாவில் தான் வந்து போட போகிறோம். இது வந்து குழந்தைங்க சாப்பிடையில நல்லா வந்து டேஸ்ட் வந்து இன்னும் கொடுக்கும். அதனால தான் இது வந்து நம்ம பாதாம் இது முந்திரியெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம வந்து அந்த மாவுலேயே போட்டுட்டு அந்த மாவை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ நான் வந்து வெல்லம் வந்து எப்படி அளவில் அப்படின்னு நான் எடுத்தேன். இதில் வந்து ஒரு டம்ளர் வந்து நான் வந்து அரிசி எடுத்தேன். இதில் வந்து 3/4 டம்ளர் நான் வந்து வெல்லம் வந்து எடுத்துக்கிறேன். 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்துகிட்டு அதுலேயே கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு அது கூடயே வந்து 2 டீஸ்பூன் நெய்யை வந்து போட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது வந்து ரொம்பவும் வந்து நம்மளுக்கு வந்து கெட்டியாக வேணாம். அப்படி பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி பதம் இருந்தால் போதும். ஏன்னா அந்த அளவு இருந்தால் போதும். நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து சூடு ரொம்ப வந்து பாவு பதத்துக்கு வேணும் அந்த அளவுக்குலாம் வந்து தேவை கிடையாது. நம்ம லைட்டாக வந்து கம்பி பதம் மட்டும் இருந்தால் போதும். நாம் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இதை வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இறக்கியாச்சு. இறக்கணுன்னா பாருங்கள், அந்த பபுள்ஸ்லாம் போயிட்டு சமமாக வந்துச்சு. இப்போ பாருங்கள், நெய் இருக்கனால வந்து கீழே வந்து அந்த வெல்லம்லாம் இருக்கும், மேலே அந்த நெய் இருக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து பாதாம் போட்டு மாவு கிளறி வச்சு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அது கூட இன்னொன்று வந்து ஆட் பண்ணணுங்க. அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா தினையரிசி மாவு அப்படின்னா நம்மளுக்கு ஞாபகம் வருது தேன் தானே. அந்த தேன் தான் நம்ம இன்றைக்கி ஊற்ற போகிறோம். அந்த தேனை ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து லட்டு பிடிக்க வந்து ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக வந்து தேன் விடுங்க. அந்த சூட்டோடு அந்த தேன் வந்து இலகிரும். இலகுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து நல்லா பிடிக்க வந்து நல்லா வரும். நீங்கள் நல்லா பிசைஞ்சு விட்டு கூட தேனை வந்து சூடோடு கொஞ்சம் ஊற்றுனீங்க அப்படின்னா தேனும் அதிலோடு வந்து மிங்கிள் ஆகி சூப்பராக வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து லட்டு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லி கொடுங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்கனாலும் சரி, அதாவது வயசுக்கு வந்து பிள்ளைங்க இருக்குங்களே அதுங்களுக்கு கூட கொடுங்க, ரொம்பவே வந்து நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் என் வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லட்டு இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம எல்லோரும் சாப்பிட போகலாம். ஓகேங்க, இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு நம்ம உங்களை சந்திக்கலாம். Okay, bye.